நம சிவாய வாழ்க. பிப்ரவரி மாதத்தினுடைய ராசி பலன் எவ்வாறு இருக்கிறது என்பதை பற்றி பார்க்கலாம். பிப்ரவரி மாதத்திலே எவ்வாறு கிரக நிலைகள் அடைய பெற்றிருக்கிறது ராசி கட்டத்தில் என்பதை பற்றி முதலில் பார்த்து கொள்வோம். பின்பு விரிவான விளக்கங்களை பார்ப்போம். மேச ராசி, மேச ராசியினுடைய பலனை இப்போ பார்க்கின்றோம். அதன் அடிப்படையில் ராசிக்கு, அதாவது மேச ராசிக்கு மூன்றாம் இடத்திலே குரு பகவான் வக்ரம் பெற்று காணப்படுகிறார். ராசிக்கு ஐந்தாம் இடத்திலே கேது பகவானும், ராசிக்கு பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய மகர வீட்டில் செவ்வாய் பகவான், சூரிய பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான் நான்கு கிரகங்கள் இடம்பெற்று காணப்படுகின்றன. பதினோராம் வீட்டிலே ராகு பகவானும் பனிரெண்டாம் வீட்டிலே சனி பகவானும் இடம்பெற்று காணப்படுகிறார்கள். இவ்வாறு அடையப்பட்டிருக்கின்ற கிரகங்கள் பார்வையின் அடிப்படையிலும் தன்னுடைய பலனை மாற்றிக்கொள்ளக்கூடிய நிலை ஏற்படுத்துகிறது. அதன் அடிப்படையில் நாம் முக்கியமாக மூன்று கிரகங்களுடைய பார்வையை பற்றி பார்க்கலாம். குரு பகவானுடைய பார்வையின் அடிப்படையில் நன்மை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பாகவும், சனி பகவானுடைய பார்வையின் அடிப்படையில் தீமையும் நன்மையும் கலந்த பார்வை அமைப்பாகவே அங்கு பார்க்கப்படுகிறது. அதே போன்று செவ்வாய் பகவானுடைய பார்வையும் மூன்று வகையான பார்வை இருக்கிறது. அதன் அடிப்படையில் அவர் பார்க்கக்கூடிய இடத்திலிருந்து, பாவத்திலிருந்து அது செயற்படுத்தக்கூடிய அமைப்பு எவ்வாறு இருக்கிறது, நன்மை தருகிறதா தீமை தருகிறதா என்ற விஷயத்தில் நாம் உற்று நோக்குவோம். குரு பகவான் ஐந் தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக துலாத்தையும், ஏழாம் பார்வையாக தனுசு வீட்டையும், ஒன்பதாம் பார்வையாக கும்ப வீட்டையும் பார்வை செலுத்துகிறார். அடுத்ததாக சனி பகவான் தன்னுடைய மூன்றாம் பார்வையாக ரிஷப வீட்டையும், ஏழாம் பார்வையாக கன்னி வீட்டையும், பத்தாம் பார்வையாக தனுசு வீட்டையும் பார்வை செலுத்துகிறார். அடுத்ததாக செவ்வாய் பகவான் நான்காம் பார்வையாக தன்னுடைய மேச ராசியையும், ஏழாம் பார்வையாக கடக வீட்டையும், எட்டாம் பார்வையாக சிம்ம வீட்டையும் பார்வை செலுத்துகிறார். இதன் அடிப்படையில் நன்மையும் ஏற்படக்கூடிய தன்மையும் அதன் அடிப்படையில் தீமையும் ஏற்படுத்தக்கூடிய தன்மையும் ஏற்படும். எவ்வாறு என்பதை பற்றி பார்த்து கொள்வோம். இந்த மேச ராசி என்று வரும் பொழுது வேகத்தையும் விவேகத்தையும் குறிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அது அதிகமாக கோபப்படக்கூடிய விஷயத்தையும் தன்னுடைய விவேக வேகமாக செய்து முடிக்கக்கூடிய ஆற்றலையும் பெற்றிருக்கக்கூடிய இயல்பிலேயே தன்மை கொண்டதாக இருக்கிறது.
மற்றும் போர்க்குணம் கொண்டக்கூடியது. போர்க்குணம் என்று சொன்னால் தகாத இடத்தில் அவர்கள் வீரத்தினுடைய செயல்படுத்தக்கூடிய அமைப்பு அதிகமாக இருக்கிறது என்பதை எடுத்து காட்டுகிறது. அதன் அடிப்படையில் தன்னுடைய நான்காம் பார்வையாக மேச ராசியை பார்ப்பதன் அடிப்படையில் ஏற்கனவே ராசியின் அடிப்படையில் நன் ஒரு வேகத்தையும் இந்த நான்காம் பார்வையாக செலுத்தும் பொழுது நான்கு என்று வரும் பொழுது வீடு, வண்டி, வாகனங்கள் மற்றும் சுகபோகங்களுக்கு நன்மையான தரக்கூடிய அமைப்பாகவும் தாயாருடைய நிலையின் அடிப்படையில் இவர்களுக்கு நன்மை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பாகவும் பார்க்கப்படுகிறது. நான்காம் பார்வையின் அடிப்படையில் அது எந்த இடத்திலிருந்து பார்க்கிறார் என்ற அடிப்படையில் வரும் பொழுது ராசிக்கு பத்தாம் வீட்டிலிருந்து பார்க்கும் பொழுது தொழில் ஏற்படக்கூடிய முன் இருக்கக்கூடிய தொழில் நன்மை லாபத்தையும் மற்றும் தொழில் அது விஷயத்தில் நன்மை தரக்கூடிய விஷயத்தையும் அங்கு காட்டுகிறது என்பதை எடுத்து காட்டுகிறது. அடுத்ததாக இப்போ குடும்பம் என்று வருகின்றோம். இரண்டாம் வீடு. இரண்டாம் வீடு என்று சொன்னால் குடும்பம், தனம், வாக்கு. இந்த இரண்டாம் வீடு என்று சொல்லும் பொழுது குடும்பம் என்று வரும் பொழுது குடும்பத்துடைய தன்மை எவ்வாறு இருக்கிறது என்று பார்த்தால் அந்த வீடு சுக்கிர வீடாக வருகிறது. சுக்கரனுடைய பகவான் எங்கு இருக்கிறார்? ராசிக்கு பத்தாம் வீட்டிலே இருக்கிறார். அந்த இரண்டாம் வீட்டிற்கு திரிகோணத்திலே இருக்கிறார், ஒன்பதாம் இடத்திலே. அதன் அடிப்படையில் நன்மை விளையக்கூடிய அமைப்பாகவும் உடன் இருக்கக்கூடிய கிரகங்கள் நட்பு கிரகங்களாக வரும் பட்சத்தில் ந நன்மையும் தீமையும் அங்கு கலந்து காணப்படுகிறது. அங்கு என்ன இருக்கிறது? நட்பு கிரகங்களும் இருக்கிறது மற்றும் அசுப கிரகங்கள், அதற்கு பகை கிரகங்களும் இருக்கிறது. அதன் அடிப்படையில் நன்மையும் விளைகிறது, தீமையும் விளைகிறது என்பதை எடுத்து காட்டுகிறது. இவ்வாறு நன்மை தீமைகளை இவ்வாறு எடுத்துக்கொள்ளக்கூடிய நிலையின் அடிப்படையில் பார்க்கப்பட்டால் நன்மையை பெருக்கி தீமையை குறைத்து கொள்ளக்கூடிய நிலை என்ற அடிப்படையில் வரும் பொழுது இங்கு சனி பகவான் வீடாக இருப்பதினால் மற்றும் இவர்கள் கருப்பராயன் கோவிலுக்கு சென்று வந்து அங்கு வழிபாடு நடத்துவதன் மூலம் தீமை குறைந்து நன்மையை ஏற்படுத்தக்கூடிய நிலை அங்கு ஏற்படுத்தி கொள்கிறது என்பதை எடுத்து காட்டுகிறது. தனம் என்ற பார்வையில் வரும்பொழுது இரண்டாம் வீடு என்று சனி பார்வையில் வருகிறது. சம்பாத்தியம் இருக்கிறது, அதுக்கு தக்க போல் செலவை கொடுக்கக்கூடிய அமைப்பு அங்கு ஏற்படுத்துகிறது என்பதை எடுத்துக்காட்டுகிறது. ராசிக்கு பனிரெண்டாம் வீடு என்பது விரயத்தை குறிக்கக்கூடிய வீடாக வருவதால் விரயம் ஏற்படுகிறது என்பதை எடுத்துக்காட்டுகிறது. அங்கு சுபவிரயமாக வருவதனால் அங்கு சுபவிரயத்தன்மை அங்கு கொடுக்கிறது. இது பிற்பகுதியில் நன்மை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பாகவும் பார்க்கப்படுகிறது. அதாவது வாக்கு என்ற அடிப்படையில் யாருக்கோ ஒருவருக்கு தரக்கூடிய உறுதிப்படுத்தி சொல்லக்கூடிய நிலை அங்கு இருக்கக்கூடாது என்பதை எடுத்து காட்டுகிறது. ஆகவே நாம் புரிந்து கொள்ளக்கூடிய விஷயம் என்று என்று சொன்னால் இவ்வாறாக நடந்து கொள்ளும் பொழுது மேற்கு சொல்லப்பட்ட விஷயங்களின் அடிப்படையில் இருக்கும் பொழுது தீமைகளை குறைத்து நன்மைகளை பெருக்கி வாழக்கூடிய தன்மை ஏற்படுகிறது என்பதை எடுத்து காட்டுகிறது. அடுத்து மூன்றாம் வீடு. மூன்றாம் வீடு என்றால் என்ன? முயற்சி, வெற்றி. அங்கு குரு இருப்பதினால், குரு பகவான் இருப்பதினால் முயற்சி செய்வதன் மூலம் இவர்களுக்கு குரு அனுகூலங்கள், கடவுளுடைய அனுகூலங்கள் இருப்பதன் அடிப்படையில் தொழில் மற்றும் அவர்கள் எண்ணிய காரியங்கள் ஈடுகிறது என்பதை எடுத்து காட்டுகிறது.
வெற்றி உண்டாகிறது என்பதை எடுத்துக்காட்டுகிறது. நான்காம் வீடு. நான்காம் வீடு என்றால் முதலீடும் வண்டி வாகனங்கள் மற்றும் தாயார் நிலை, பொருளாதார சேர்க்கை என்ற அடிப்படையில் வருகிறோம். நான்கு என்ப வரும்பொழுது அங்கு சந்திரன் வீடாக வருகிறது. சந்திரன் என்ற அடிப்படையில் பார்க்கும்போது நிலையற்ற தன்மையை குறிக்கக்கூடிய அமைப்பாகவும், உணர்ச்சி வசப்படக்கூடிய தன்மை அதி அதிகமாகவும் மற்றும் சுழற்சி முறையில் வரக்கூடிய நிலை கொண்டதாகவும் இருக்கிறது. ஆகவே அதற்கு தக்க போல் நாம் நடந்து கொள்வதன் அடிப்படையில் நாம் முதலீடு செலுத்தலாமா அல்லது செலுத்தக்கூடாதா, தாயாரினுடைய நிலையில் எப்படி இருக்கிறது என்பதை பார்ப்போம். முதலீடு என்று வரும் பொழுது அங்கு நான்காம் வீடு என்றால் முதலீடு. அங்கே பார்க்க இருக்கக்கூடிய கிரகம் என்று வந்தால் அங்கு சந்திரன் ஒரு நாள் இருக்கும் மற்றும் இங்கிருந்து பார்க்கக்கூடிய ஏழாம் பார்வையாக பார்க்கக்கூடிய கிரகங்கள் என்ற அடிப்படையில் செவ்வாய் பகவான், சூரிய பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான் என்ற நான்கு கிரகங்கள் அங்கே பார்க்கிறது. அதன் அடிப்படையில் அந்த இடத்தை பார்க்கும் பொழுது நன்மை அதிகமாகவும் அதுக்கு தக்க போல் தீமையும் இருக்கத்தான் செய்கிறது என்ற அடிப்படையில் வருகின்றோம். ஏன் என்று சொன்னால் திரிகோணத்திலே சனி பகவான் அங்கு இருக்கிறார். அதன் அடிப்படையில் திரிகோண என்ற அடிப்படையிலும் மற்றும் பார்க்கக்கூடிய கிரகங்களின் அடிப்படையும் நன்மை விளைகிறது, தீமையும் விளைகிறது. அது உயிர் வகையில் வருகிறதா மற்றும் பொருளாதார வகையில் வருகிறதா என்பதை அவரவர் ஜாதக நிலையின் அடிப்படையில் பார்த்து கொள்ளலாம். நாம் இப்பொழுது பொருளாதார சேர்க்கை என்று முதலீடு என்று பார்க்கப்பட்டால் செவ்வாய் பகவான் நன்னிலை உச்சம் பெற்று பார்ப்பதன் அடிப்படையில் இவர்கள் பொருளாதாரத்தை வளப்படுத்திக் கொள்ள நிலை அங்கு ஏற்படுகிறது என்பதை எடுத்து காட்டுகிறது. தாயார் நிலையில் சற்று கவனத்தை மேற்கொள்வதன் மூலம் பெரிய பிரச்சனையிலிருந்து தடுத்து கொள்ளக்கூடிய நிலை அங்கு ஏற்படுகிறது என்பதை சொல்கிறது. வண்டி வாகன சேர்க்கை அங்கு ஏற்படுகிறது, நாம் பார்த்து கொள்ளலாம். ஏன் என்று பார்த்தால் சுக்கிர பகவான் பார்வையின் அடிப்படை வருவதனால் வண்டி வாகன சேர்க்கை ஏற்படக்கூடிய நிலை ஏற்படுகிறது. பொதுவாக பொருளாதார சேர்க்கை அங்கு இருக்கிறது என்பதை எடுத்து காட்டுகிறது. தங்கம் போன்ற நிலைகளில் நீங்கள் முதலீடு செலுத்தலாம். அதன் அடிப்படையில் பெருக்கு நிலையை ஏற்படுத்துகிறது என்பதையும் எடுத்துக்காட்டுகிறது. அடுத்து ஐந்தாம் வீடு. ஐந்தாம் வீட்டிலே கேது பகவான் இருப்பதன் மூலம் நீங்கள் புதிய தம்பதிகளாக இருந்தால் குழந்தை பாக்கியத்திற்காக எதிர்பார்த்து கொண்டு இருப்பவர்கள் சற்று தயக்க நிலை, அதாவது தடைநிலையை ஏற்படுத்துகிறது கேது பகவான். வழிபாடு மூலம் குழந்தை பாக்கியத்தை பெற்றுக்கொள்ளலாம் என்பதை எடுத்துக்கொள் எடுத்துக்காட்டுகிறது. குலதெய்வ வழிபாடு மற்றும் குழந்தைக்கான உரிய தெய்வங்கள் அவருடைய ஜாதகத்தில் எடுத்துக்காட்டும். அவர் அந்த கோயிலுக்கு சென்று வரும்பொழுது குழந்தை பாக்கியத்தை பெற்றுக்கொள்ளலாம் என்பது எடுத்துக்காட்டுகிறது. ஆறாம் இடம். ஆறாம் இடம் என்று சொல்லும் பொழுது கடன், நோய், வழக்கு என்ற அடிப்படையில் வருகின்றோம். ஆறாம் வீடு என்றால் என்ன? கடனை தருகிறது, நோயை தருகிறது, வழக்கை தருகிறது. அங்கே அந்த அப்படி இருக்கிறதா என்று பார்த்தால் சனி பகவானுடைய பார்வையும் அங்கு விழுகிறது. ஆகவே இது உறுதி ஊர்ஜிதமாகிறது. அந்த வீட்டு அதிபதி என்று வரும் பொழுது அங்கே வீட்டு அதிபதி புதனாக வருவதால் புதன் அந்த வீட்டிற்கு திரிகோணத்தில் இருந்தாலும் சனி வீட்டில் இருப்பதினால், சனி பகவான் இருப்ப வீட்டில் இருப்பதினால் உறுதிப்படுத்தக்கூடிய நிலை, கடனை ஏற்படுத்தக்கூடிய நிலை அங்கே ஏற்படுகிறது என்பதை எடுத்துக்காட்டுகிறது. இது நன்னிலை கடனா அல்லது தீய நிலை கடனா, இரண்டு கடனையும் ஏற்படுத்துகிறது. அதாவது என்றால் வீடு, வண்டி, வாகனங்கள் மற்றும் பொருளாதார சேர்க்கையை கடனை ஏற்படுத்தி வாங்கக்கூடிய நிலை ஏற்படுத்தும். ஒரு சிலருக்கு உயிர் வகை, அதாவது உடல்நிலை சரியில்லாமல் மருத்துவமனைக்கு செல்வதன் மூலம் செலவீனத்தை ஏற்படுத்தி களங்கத்தை ஏற்படுத்துகிறது என்பதை எடுத்துக்காட்டுகிறது. ஒரு சிலருக்கு போலீஸ் ஸ்டேஷன் வழக்கு போன்றவை ஏற்படுத்தக்கூடிய நிலை ஏற்படுத்தும். கவனமாக அது கையாள்வதன் மூலம் அதன் மூலம் வெற்றி அடையலாம். ஏழாம் வீடு களத்திர பாவம். அதாவது களத்திர பாவம் என்று சொன்னால் திருமணத்தை நடத்தக்கூடிய இடம். அது க திருமணம் நடைபெறுகிறதா என்று பார்த்தால் நீண்ட காலமாக தடை பெற்றக்கூடிய திருமணம் நடைபெறக்கூடிய நிலை ஏற்படுகிறது. எவ்வாறு? குரு பகவானுடைய பார்வை பெறுகிறது. ஆகவே அவருடைய நிலையின் அடிப்படையில் அங்கு திருமண பந்தத்தை ஏற்படுத்துகிறது. மற்றும் அந்த வீட்டு அதிபதியாக இருக்கக்கூடியவர் பத்தாம் இடத்திலே சனி பகவான் வீட்டிலே நட்பு வீட்டிலே இருப்பதினால் திருமண பந்தங்களை ஏற்படுத்துகிறது. ஆகவே நன்னிலையாக ஏற்படக்கூடிய அமைப்பாகவும் அங்கு இருக்கிறது என்பதை எடுத்துக்காட்டுகிறது. நண்பர்கள் மூலம் ஆதாயத்தை ஏற்படுத்துகிறது. தொழில் கூட்டாளி மூலம் நன்மையை ஏற்படுத்துகிறது. ஏற்கனவே திருமணம் ஆனவர்களின் அடிப்படையில் வரும்பொழுது அவர்களுக்கு மனைவி மூலம் நன்மை ஏற்படக்கூடிய நிலை அங்கு ஏற்படுகிறது. எட்டாம் இடம் எட்டாம் இடம் என்று வரும்பொழுது அதிர்ஷ்டத்தையும் ஆரோக்கியத்தையும் குறிக்கக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகின்றோம். அதிர்ஷ்டம் அங்கே ஏற்படுகிறதா என்று பார்த்தால் ஜாதக ரீதியாக பார்த்து கொள்வது நல்லது. ஆரோக்கியத்தில் க கண்ணும் கருத்துமாக இருப்பதன் மூலம் அதை தடுத்து நன்மை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பாகவும் இருக்கிறது. ஏனென்றால் செவ்வாய் பகவான் உச்சம் பெற்று காணுவதன் அடிப்படையில் இவர்களுக்கு நோய் வந்தாலும் அவற்றின் அடிப்படையில் நீக்கிக் கொள்ளக்கூடிய தன்மை அங்கு ஏற்படுகிறது. மற்றும் அதற்கு தக்க மருத்துவரை அணுகக்கூடிய நிலை அங்கு ஏற்படுத்திவிடும் கிரகங்களை என்பதை எடுத்துக்காட்டுகிறது. ஒன்பதாம் வீடு பாக்கியஸ்தானம். ஒரு சிலருக்கு யாத்திரை செல்லுதல் மூலம், கோவிலுக்கு செல்வதன் மூலம் பாக்கியங்கள் ஏற்படக்கூடிய நிலை ஏற்படுகிறது. ஒருத்தருக்கு பூர்வீக சொத்தை கிடைக்கக்கூடிய நிலை ஏற்படுகிறது. சிறு குழந்தைகளாக இருக்கும் அவர்களுக்கு சொத்து வாங்கக்கூடிய நிலை ஏற்படுத்தும். ஒரு சிலருக்கு நீண்ட தூரம் கோவிலுக்கு செல்லக்கூடிய நிலை ஏற்படுத்தப்படும். ஒரு சிலருக்கு கோவில் கட்டக்கூடிய நிலை ஏற்படுத்தக்கூடிய பந்தத்தை கொடுக்கும். ஒரு சிலருக்கு சமுதாயத்தில் அந்தஸ்து பெறுவதற்காக அவர்கள் ஒரு சில பூமிகள் சில செய் நற்செயல்களை செய்யக்கூடிய நிலை ஏற்படுத்தக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலை ஏற்படுத்தும். பொதுவாக நன்மை தரக்கூடிய பாக்கியமாக அங்கு இருக்கிறது ஒன்பதாம் பாவத்தின் அடிப்படையில். பத்தாம் பாவம் தொழில்.
தொழில் என்று வருகின்றோம். அங்கே ராகு பகவான் இருக்கிறார். அதன் அடிப்படையில் நன்மை அதிகமாக வரக்கூடிய நிலை அங்கே ஏற்படுகிறது. ஏன்? குரு பகவானுடைய பார்வை அங்கே பெறுகிறார். ஏற்கனவே அங்கு இருக்கக்கூடிய ராகு பகவான் தொழில் மூலம் அதிக வருமானத்தை தரக்கூடிய அமைப்பு அங்கே ஏற்படு தொழில் மூலம் செவ்வாய், சூரியன், சுக்கிர பகவான் அங்கே இருக்கிறன்ற அடிப்படையில் அதிக பொருளாதாரத்தை தர வேண்டும் என்ற நிலை ஏற்படுத்தப்படுகிறது. ஆகவே அங்கு நன்மையான அமைப்பாகவே அங்கே இருக்கிறது. அடுத்து பதினோராம் பாவத்தில் ராகு பகவான் இருப்பது மிகவும் அற்புதமான காரியம். அங்கே அதன் மூலம் சப்போர்ட் பண்ணக்கூடிய இந்த பத்தாம் பாவத்திற்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய அமைப்பாக பதினோராம் பாவம் இருப்பதனால் நன்மையும் மிகுந்து காணப்படக்கூடிய நிலை அங்கு ஏற்படுகிறது. பனிரெண்டாம் பாவம் என்பது ரா சனி பகவான் இருக்கிறார். சனி பகவான் அங்கே இருப்பதன் மூலம் அலைச்சலை ஏற்படுத்தக்கூடிய நிலை ஏற்படுகிறது. ஒரு சிலருக்கு பிரச்சனைகளும் ஏற்படக்கூடிய நிலை ஏற்படும். அவரவர் ஜாதகத்தின் ரீதியாக பார்த்து நிவர்த்தி. நமச்சிவாய வாழ்க. இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். அவர்களுக்கும் நன்மை பெறட்டும். நமச்சிவாய வாழ்க.